ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா கிச்சடி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், எப்படி செய்யலான்றத பார்க்கலாம். என்னோட வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வந்து பாருங்க கைஸ். இப்போ கிச்சடிக்கு வந்துட்டு நான் வெள்ளை ரவை எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து வறுத்த ரவை தாங்க, ரோஸ்டட் ரவை தான் எடுத்திருக்கேன். ஆனியன், கிரீன் சில்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சுக்கலாங்களா? இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கிறேன் கைஸ். ஸ்டவ் வந்து ஆன் பண்ணியாச்சுங்க. பேன் வந்து காஞ்சிருச்சு. இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்தாச்சுங்க. ஆயில் வந்து சூடாயிடுச்சு. இந்த டைம்ல கடுகு தேவையான அளவு, உளுத்தம்பருப்பு தேவையான அளவு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன். அடுப்பு சிம்ல வச்சுக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எல்லாம் செவந்து வந்துருச்சுங்க. இந்த டைம்ல வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கணும். ஆனியன் வந்துட்டு இந்த அளவுக்கு வதங்கியதும் கருவேப்பிலை கறி லீஃப் சேர்த்துக்கலாம். ரெண்டா கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்துட்டு இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நான் பீன்ஸ் கேரட் எடுத்திருக்கேங்க. இப்போ சேர்த்துக்கலாங்க. கேரட் பீன்ஸ் சேர்த்து வதக்கியாச்சுங்க. இப்போ ஒரு கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ கலந்தாச்சுங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இந்த பவுலில் தான் ஒரு அரை கப் வந்து நான் ரவை எடுத்திருந்தேங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு இதில் ரெண்டரை கப் இதில் வந்து தண்ணி சேர்த்துட்டேங்க. இப்போ சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் வந்துட்டு தேவையான அளவு கைஸ். இப்போ இதில் கேரட் பீன்ஸ் வேகணும் கைஸ், நல்லா வேகட்டுங்க, பார்க்கலாம். இப்போ வந்து காய் வேகிறதுக்கு வந்து நான் மூடி போட்டிருந்தேங்க, திறந்து பார்த்துக்கலாம். இன்னும் பீன்ஸ் வந்து வேகலை கைஸ், பார்க்கும்போதே நமக்கு தெரியும். இப்போ திரும்ப மூடி போட்டுக்கலாம். கேரட் பீன்ஸ் வந்து வெந்துருச்சான்னு திறந்து பார்த்துக்கலாங்க. வெந்துருச்சு கைஸ், பார்த்தாலே தெரியும். இப்போ என்ன பண்றோம்னா இந்த டைம்ல வெள்ளை ரவா நம்ம வந்து வறுத்ததாங்க நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடி பிடிக்காம கலந்து விடணும், இல்லைன்னா அப்படி கட்டி விழுந்துரும். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. இப்போ மூடி போட்டிருந்தோம் இல்லையா, ரவை சேர்த்துட்டு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்க கைஸ், நம்ம வச்ச தண்ணியோட அளவு வந்து கரெக்டா இருக்கு பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இப்போ நீங்க இதுல வந்துட்டு ஃபுல்லாவே ரவை எடுத்தீங்க அப்படின்னா இதுல வந்து நான் அரைக்கு அரை கப்புக்கு வந்து ரெண்டரை சேர்த்துருக்கேன். இதுல வந்து தண்ணி இதுல ஃபுல்லா எடுத்தீங்கன்னா நீங்க அஞ்சு சேர்த்துக்கணும், ஓகேங்களா? அப்பதான் வந்து கிச்சடி வந்து நமக்கு நல்லா வருங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. கிச்சடி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஃபைனலா நம்ம கொத்தமல்லியில வந்து தூவிக்கலாங்க. தூவிட்டு கலந்து விடுங்க.
இப்படி லிக்யூடாக தாங்க இருக்கணும், இந்த அளவுக்கு இருக்கணும் கிச்சடி. ஓகேங்களா? இப்போ கிச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். பாருங்க கைஸ், கலர்ஃபுல்லான கிச்சடி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்துட்டு வீட்டில் டெய்லி இட்லி, தோசை, சாப்பாடு இந்த மாதிரி சாப்பிடாம நம்ம மார்னிங் டிஃபனுக்கு, நைட்டு டின்னருக்கு வந்து நாம் இந்த மாதிரி வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. இதுக்கு சாம்பார், தேங்காய் சட்னி வந்து அல்டிமேட்டாக இருக்கும் கைஸ். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு மறந்துடாம ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.